அருள்மிகு சௌந்தரநாயகி சமேத அருள்மிகு கோகிலேஸ்வர சுவாமி திருக்கோயில், திருக்கோழம்பியம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் கருப்பூர் ஊராட்சியில் இந்த கோயில் அமைந்துள்ளது. ஐம்பொன் வேய்ந்த கொடிமரம் அழகாக காட்சி தருகிறது. கிழக்கு பார்த்த கோயில். சுவாமி கிழக்கு பார்த்து அருள் பாலிக்கின்றார். அம்பாள் தெற்கு பார்த்து அருள் பாலிக்கின்றார். வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு கோகில சுப்பிரமணியர் காட்சி தருகிறார். தெற்கு பக்கம் கோஷ்டத்தில் விநாயகர், அகஸ்தியர், சட்டநாதர், தட்சிணாமூர்த்தி, நடராஜர் மற்றும் கோயிலை கட்டிய கண்டராதித்த சோழன், செம்பியன் மாதேவி, சுந்தர சோழன் காணப்படுகிறார்கள். லிங்கோத்பவரும் அவரின் இரு பக்கமும் பிரம்மா, விஷ்ணு காட்சி தருகிறார்கள். சன்னதி முன்பு சூரியன், சந்திரன், பைரவர் உள்ளனர். சந்தன் என்னும் வித்யாதரன் இந்திரனின் சாபத்தால் குயில் உருவம் பெற்றான். அந்த சாபம் நீங்கிய திருத்தலம் இது. எனவே முருகன் கோகில சுப்பிரமணியர் என்றும் ஈசன் கோகிலேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். சிவனின் அடிமுடி காணும் விஷயத்தில் பொய் சொன்ன பிரம்மதேவனும் தாழம்பூவும் பெற்ற சாபங்கள் நீங்கிய திருத்தலம் இது. இவ்வளவு எண்ணற்ற சிறப்புகளை கொண்ட இந்த அழகான திருக்கோயிலுக்கு நாமும் சென்று கண்டு களித்து மகிழலாமே. நன்றி, வணக்கம்.